துர்கா சப்த கன்னிகளுக்கு பூஜை பண்ணி கௌரிக்கு துணையா அவளை வர வைக்க பாக்கிறா. துர்கா செய்யற பூஜையோட விளைவா சப்த கன்னிகளும் கௌரிக்கு துணையா வந்துட்டா. பேழ எல்லக்காளி கோவிலுக்கு போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் அந்த பேழைக்குள்ள இருக்கிற சக்தி நம்மள பழி வாங்காம விடாது.
ஐயோ,
அஞ்சு கால பூஜையில இருந்த காவல் தெய்வம் அதை அடிச்சு ஊரை விட்டு துரத்துற மாதிரி கனக துர்காவோட சக்திய செய்வன செஞ்சு அதை புடுங்கி அனாதையாக்கி ஆத்துல விட்டோம். அந்த சக்தி மறுபடியும் விஸ்வரூபம் எடுக்க பாக்குது. அவடை நம்ம அதை விடக்கூடாது. விட்டாது நம்மள பழி வாங்காம விடாது. அந்த சக்தி முதல் வேலையா மரண பயத்தை எனக்கு காட்டிடும். அவடை ரத்த காட்டேரிகளை எதிர்த்து யுத்தம் பண்ற சக்தி சப்த கன்னிகளுக்கு உண்டுன்னு தெரிஞ்சிட்டு தான் துர்கா அந்த பூஜைய பண்ணிட்டு இருக்கா. ஆனா அந்த பூஜை தொடர்ந்து நடக்க கூடாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. உடனே துர்கா பண்ற பூஜையை நிறுத்தி ஆகணும்.
ஆ
ஏதாவது பண்ண சொல்லி உடனே பூஜையை நிறுத்து.
ஆ ஆ டேய் அர்ஜுன், காலன் சாமி சொன்னது கேட்டுச்சா?
அப்பா. ஆ கேட்டுச்சுப்பா.
எல்லாருமா சேர்ந்து எதையாவது பண்ணி அந்த பூஜையை உடனே நிறுத்துங்க.
ஆ சரிப்பா.
சீக்கிரம் போங்கடா, போங்க. நான் போன்லயே வெயிட் பண்றேன்.
அம்மா வாங்கம்மா.
என்னடா?
ஐயோ,
அம்மா டோர் லாக் ஆயிருக்குமா, இது எப்படி?
புடிச்சு இழு.
நல்லா இழுடா.
வர மாட்டேங்குதுமா.
அக்கா நீங்க ட்ரை பண்ணுங்க.
நீங்க ட்ரை பண்ணுங்க.
நீ தள்ளி வா. ம் ம் ஐயோ, என்ன இது? டேய், என்னடா இது?
தெரியலையேம்மா.
வரவே மாட்டேங்குது.
அக்கா நான் ட்ரை பண்றேன், வாங்க. புடிங்க.
கதவை யார் சாத்துனது? கதவை திறங்க.
லாக்கா இருக்கு பாருங்க அத்தை.
ஷோ,
என்னாச்சுடா?
ஏங்க, நாங்க எல்லாரும் ரூம்குள்ளதான் இருக்கோம். ஆனா கதவை யாரோ வெளியில இருந்து லாக் பண்ணிருக்காங்க.
கதவை யார் சாத்தி இருப்பாங்க? துர்கா தான் பூஜையில இருக்கான்னு சொன்னீங்கல்ல?
நாங்க உள்ள வரும்போது கதவு திறந்துதான் இருந்துச்சு. இப்ப எப்படி லாக் ஆச்சுன்னு தெரியலங்க.
அவனா ஏவி விட்ட காட்டேரிகளையே தடுக்க சப்த கன்னிகளுக்கே பூஜை பண்றானா? இவங்கள உள்ள வச்சு பூட்டுறது அவளுக்கு ஒரு பெரிய விஷயமா என்ன?
கனகதுர்கா போற்றி, மாசாணி அம்மா போற்றி, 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 கனகதுர்கா போற்றி,
மாசாணி அம்மனே போற்றி.
அம்மா, என்னால திறக்க முடியலம்மா.
ஷோ, அக்கா
நீ இப்படி வாடா.
நீங்க பாருங்கம்மா.
வெளியில யாராவது இருக்கீங்களா? கதவை திறங்க, திறங்க. யார் கதவை சாத்துனது?
டேய் அசோக்,
எல்லாரும் எங்க போனாங்க?
டேய் தேவா,
கதவை திறங்க.
அசோக், தேவா, யாராவது வீட்ல இருக்கீங்களா? கதவை திறந்து விடுங்கடா.
யாரு கதவை சாத்துனது? கதவை திறங்க. அர்ஜுன், அசோக் தேவாலாம் இன்னும் வரல போல இருக்கு. நீ அவங்களுக்கு கால் பண்ணி யாரையாவது உடனே வீட்டுக்கு வர சொல்லு.
இத புடி. அசோக்,
அவங்க யாரும் வீட்டுக்கு வரல. காவேரி, என்னடா ஆச்சு?
யாருக்குமே போக மாட்டேங்குதுமா.
ஐயோ, என்ன பண்றது?
போச்சு.
டேய், என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா,
ஏங்க கதவையே திறக்க முடியல. திறந்து வெளியில போனாதான் துர்கா கிட்ட பேசி பூஜையை தடுக்க முடியும். அசோக்கும் தேவாவுக்கும் ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா அவங்களுக்கும் லைன் போக மாட்டேங்குது. எங்களை என்ன பண்ண சொல்றீங்க?
அவடை, இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் செய்யற பூஜைக்கு பலனே இல்லாம போயிடும். என்ன ஆவுடை, நான் சொல்றதோட வீரியம் உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுது சாமி.
இங்கிருந்து நீங்க சொன்னதை என்னால பண்ண முடியல. நான் கிளம்பட்டுங்களா? வீட்டுக்கு போயிட்டு துர்காவோட பூஜையை கலைச்சு அத்தனையும் தூக்கி எறியறேன். ஆனா சாமி, நம்பிக்கை இழக்காம தொடர்ந்து நீங்க பூஜையை பண்ணுங்க.
ஆமா சாமி.
அகிலா, நானும் ஜனாவும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். நாங்க வர்றதுக்குள்ள கதவை உடைச்சாவது அந்த பூஜையை தடுக்க பாருங்க. நாங்க கிளம்பி வந்துட்டு இருக்கோம். என்ன?
சரி, சீக்கிரம் வாங்க.
அம்மா தாயே
சாமி, நாங்க வரோம் சாமி.
தள்ளுங்க.
நீ வந்து தொற.
ஐயோ அப்பா.
ஆதி துர்கா போற்றி, கனக துர்கா போற்றி,
ஆதி துர்கா போற்றி.
போட போட போட.
தள்ளு தள்ளு தள்ளு.
நீங்களும் புடிங்க.
இழுங்க இழுங்க இழுங்க.
ஐயோ, இவன் ஒரு வேலைக்கு கூட
எந்திரா.
ஐயோ, இழுத்துட்டு போறாங்க. ஐயோ, ஐயோ, பயமா இருக்கு. என்னக்கா சொல்றீங்க?
பின்னாடி வந்த பொண்ணை இழுத்துட்டு போயிட்டாங்க.
யாரு
என்னாச்சுன்னா?
பயமா
கௌரிமா, கூட்டத்துல இருந்த ஒருத்தங்கள யாரோ இழுத்துட்டு போயிட்டாங்கம்மா.
அண்ணே, என்ன நடந்தாலும் திரும்பி பார்க்காம நம்ம முன்னாடி நடக்கலாம். ஆதி தேவியும் கனக துர்க தேவியும் நம்மளை பாதுகாக்க வருவாங்க. அந்த நம்பிக்கையோட நடப்போம். வாங்க எல்லாரும்.
கடவுளே,
எந்திரிடா,
எழுந்திருங்க.
யாராவது இருக்கீங்களா?
தள்ளு தள்ளு.
என்னக்கா?
ஐயோ
பா, என்னால முடியல,
வலிக்குது.
கையெல்லாம் வலிக்குது.
கையெல்லாம் வலிக்குது,
வலிக்குது.
யாரு கதவை லாக் பண்ணாங்கன்னே தெரியல. லாக் பண்ணவங்கள மட்டும் கண்டு புடிச்ச அவ்வளவுதான் அவங்கள.
என்னாச்சுண்ணே?
கௌரிமா, ஆத்தா அருள்வாக்கு சொன்ன மாதிரியே நடக்குது. நாம இங்க இருந்து முன்னேறி போக முடியாது போல இருக்குமா?
அண்ணே, நீங்க ஒண்ணு பண்ணுங்க. நீங்க எல்லாரையும் கூட்டிட்டு முன்னாடி வேகமா போயிடுங்க. நான் பின்னாடி வரேன்.
மா, உன்னை விட்டு நாங்க எப்படிமா போக முடியும்?
அண்ணே, என் கூட இவங்க ரெண்டு பேர் இருந்தா போதும். நீங்க எல்லாரும் முன்னாடி போங்க, எனக்கு எதுவுமே ஆகாது.
அம்மா, இல்லம்மா.
அண்ணே போங்கன்னு சொல்றேன்ல, போங்க.
மா, எல்லாரும் வாங்கம்மா, முன்னாடி வாங்க, போங்க, வாங்க வாங்க.
போலாம். ஐயோ பயமா இருக்கு. வாங்க, சீக்கிரம் போலாம். வாங்க, சீக்கிரம் போலாம்.
ஓம் ஆதி துர்கா போற்றி,
ஆதி துர்கா போற்றி,
ஓம் ஆதி துர்கா
ஓம்
கனகதுர்கா போற்றி,
போற்றி.
கனக துர்கா போற்றி.
ஆதி துர்கா போற்றி, கனகதுர்கா போற்றி.
ஓம் கனக துர்கா போற்றி. ஓம் ஆதி தாயே போற்றி.
வாங்க, பயப்படாம வாங்க.
சரிம்மா கௌரி. ஆதி துர்கா போற்றி.
ஆதி துர்கா போற்றி,
மாசாணி அம்மா போற்றி. கனக துர்கா போற்றி.
மாசாணியம்மா போற்றி, கனக துர்கா போற்றி.
கனக துர்கா போற்றி.
என்னண்ணே துர்காவை காணுமே?
என்ன நடந்திருக்கும்? டேய் ஜனா, வீட்டுக்கு பின்பக்கமா போய் துர்கா பூஜை பண்றாளான்னு பாரு.
அண்ணே ஆ
அப்படி அவ பூஜை பண்ணா எதையாவது சொல்லி அந்த பூஜை பண்ணாம தடு.
ஆ
நான் வீட்டுக்குள்ள போயிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே.
பெரியவரே.
என்னங்க?
அகிலா,
அப்பா,
என்னங்க வந்துட்டீங்களா?
என்ன நொந்துட்டீங்களா? கதவை திறக்க முடியாதுன்னு சொன்ன நான் எப்படி வந்தேன்?
என்னப்பா சொல்றீங்க? கதவு திறந்துருந்துச்சா? எங்களால திறக்கவே முடியலையே.
ஆமா பெரியவரே.
எல்லாரும் அந்த லட்சணத்துல கதவை திறந்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் அறிவில்ல? ஏன் இப்படி என்ன டென்ஷன் பண்றீங்க?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நாங்க எல்லாரும் கதவை திறக்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம். நீங்க போன் லைன்ல தானே இருந்தீங்க. நாங்க பட்ட அவஸ்தையெல்லாம் கேட்டுட்டு தானே அங்க இருந்து கிளம்பி வந்தீங்க. அங்க அந்த துர்கா என்னென்னமோ பண்றா, அதை தடுக்க உங்களால முடியல. எங்களை வந்து திட்டிட்டு இருக்கீங்க.
போதும் நிறுத்து. கார்டன்ல துர்கா பூஜை அது இதுன்னு ஏதேதோ சொன்னீங்க.
ஆமா,
இங்க வந்து பார்த்தா அவளையும் காணோம், பூஜை செஞ்சதுக்கான எந்த ஒரு தடயத்தையும் காணோம்.
என்ன மாமா சொல்றீங்க? அவ பூஜை பண்ணதை நாங்க எல்லாருமே பார்த்தோம்.
ஆமா.
ம், இப்ப இல்லன்னா எப்படி?
அண்ணா,
வாடா வாடா. என்ன போய் பாத்தியா?
தோட்டத்துல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன். துர்கா எங்கேயுமே காணல, பூஜையும் பண்ணலண்ணே.
ஐயோ மாமா, அவ பூஜை பண்ணதை நாங்க பார்த்தோம்னு சொல்றோம், ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? நீங்க வாங்க, நான் காட்டுறேன். வாங்க மாமா, வாங்க
வாங்க
வாங்க.
எல்லை காளியே ஆதி துர்கா.
தம்பி, நாம சொன்னதை கௌரி கேட்க மாட்டேன்ருச்சுப்பா. துஷ்டா அவங்க சருன்னு வந்து பொம்பளைகளை தூக்கிட்டு போகுது. இந்த நிலைமையில கௌரி நீங்கள்லாம் தனியா போங்கன்னு சொல்லிட்டு நம்மளை வலுக்கட்டாயமா அனுப்பி வச்சிருச்சு. ஆனா கௌரி இன்னும் வந்து சேரலையாப்பா.
நம்மள கௌரிமா அனுப்பி வச்சதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்க ஐயா. ஆனா வேற என்னமோ நடக்க போகுது.
என்னப்பா சொல்ற? அந்த சின்ன பொண்ணு தனியா என்னப்பா பண்ணும்?
கௌரிமா நமக்கு வழி துணையா கன்னிமா தெய்வங்க வருவாங்கன்னு சொல்லுச்சு.
சரிப்பா,
கண்டிப்பா அவங்க கௌரிமாக்கு துணை இருப்பாங்க ஐயா. அங்க வேற ஏதோ நடக்க போகுதுல, அதான் கௌரிமா நம்மளெல்லாம் போக சொல்லிடுச்சு.
துர்கா இங்க உட்கார்ந்துதான் பூஜை பண்ணா மாமா, இங்கதான்.
ஆனா இங்க பூஜை செஞ்சதுக்கான எந்த தடையும் காணோமே.
என்ன இது?
மாமா, நீங்க எல்லார்கிட்டயும் கேட்டு பாருங்க. பூஜை நடந்தத நாங்க எல்லாருமே பார்த்தோம்.
ஆமா பெரியவரே, நாங்க எல்லாரும் பார்த்தோம். துர்கா இங்கதான் உட்கார்ந்து பூஜை பண்ணிட்டு இருந்தா.
ஆமாங்க, நாங்க இங்கதான் பார்த்தோம்.
ஓம் பிராமியே போற்றி. ஓம் பத்மாசினியே போற்றி. ஆதி துர்கா போற்றி, கனக துர்கா போற்றி, ஆதி துர்கா, கனக துர்கா. ஓம் மகேஸ்வரியே போற்றி. ஓம் பிரம்மசக்தியே போற்றி. ஓம் கௌமாரியே போற்றி. ஓம் பிராமியே போற்றி.
ஓம் பத்மாசினியை போற்றி. மகேஸ்வரியை போற்றி.